ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டி, ராமோஜி குழும நிறுவனங்களுடைய தலைவரும் அதுபோல் ஈநாடு பத்திரிகை நிறுவனருமான ராமோஜி ராவ் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இப்போது காலமாயிருக்காங்க. அவருடைய வயது வந்து 87. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒட்டுமொத்த திரைத்துறைக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாக அமைஞ்சிருக்கு. மாரடைப்பு காரணமாக ஹைதராபாத்தில் உள்ள நட்சத்திர மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ராமோஜி ராவ் அவர்கள் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை 3:45 மணிக்கு காலமாயிருக்காங்க. இதுக்கு வந்து தமிழ், தெலுங்கு மற்றும் பல்வேறு துறை சார்ந்த பிரபலங்களும் தங்களுடைய இரங்கல்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதே மாதிரி நடிகர் rajinikanth அவர்களும் தன்னுடைய ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் இதற்காக தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனது வழிகாட்டியும் நலம் விரும்புபவருமான ஸ்ரீ ராமோஜி ராவ் அவர்களின் மறைவை கேட்டு நான் மிகவும் வருந்துகிறேன். பத்திரிகை, சினிமா, அரசியலில் சிறந்த கிங் மேக்கராக வரலாறு படைத்தவர். அவரின் வாழ்க்கையில் எனக்கு வழிகாட்டியாகவும் உத்வேகமாகவும் இருந்தார் அப்படின்னு இந்த ட்வீட்டில் சொல்லியிருக்காங்க. I am deeply saddened on hearing the demise of my mentor and well-wisher Sri Ramoji Rao Garu, the man who created history in journalism, cinema and a great kingmaker in politics. He was my guide and inspiration in my life. May his soul rest in peace அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டாரே தன்னுடைய கைடு, இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை சொல்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய மென்டாராகவும் வெல்விஷராகவும் ஒருத்தவங்களை சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்ரீ ராமோஜி ராவ் அவர்கள் வந்து எப்பேற்பட்ட ஒரு சகாப்தமாக இருப்பாங்கங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் என்ன ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம் அப்படின்னா, rajinikanth அவர்களுடைய தந்தையின் பெயருமே இதே பேர் தான், ராமோஜி ராவ் கெய்க்வாட். அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய அப்பாவுடைய பேருமே. அவருடைய பேரே கொண்டவராக தான் இவரும் வந்து இருந்திருக்காரு. அதுமாதிரி திரைத்துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக சூப்பர் ஸ்டாரே சொல்கிற மாதிரி ஒரு கிங் மேக்கராக பாலிடிக்ஸ்லேயும் சரி சினிமாலேயும் சரி. ஏன்னா ஒருத்தர் வந்து ரெட்டை குதிரை சவாரி செய்கிறதுங்கிறது, அது ரெண்டுலேயுமே வெற்றி பெறுறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். எல்லாராலையுமே அது முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் தான் சொல்லுவாங்க, சினிமா அரசியல் அப்படின்னு ரெண்டுலேயுமே குதிரையில் சவாரி செஞ்சு ரெண்டுலேயுமே வெற்றி பெற்றவர் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தான் அப்படின்னு. அதே மாதிரி ராமோஜி ராவ் அவர்கள் இப்போ மறைஞ்சிருக்கிறவங்க, இவங்களுமே அது மாதிரி ஒரு சகாப்தமாக இருந்திருக்காங்க. ஏன்னா எத்தனையோ தமிழ், தெலுங்கு எல்லா மொழிகளைச் சேர்ந்த நடிகர்களும் நடிகைகளும் டெக்னீஷியன்ஸும் இதுக்கு வந்து தங்களுடைய இரங்கல்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. சிரஞ்சீவி அவர்கள்லேருந்து பவன் கல்யாண் அவர்கள்லேருந்து எல்லாருமே. அந்த வகையில் rajinikanth அவர்களுக்கும் இவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு வெல்விஷராக, ஒரு மென்டாராக, ஒரு இன்ஸ்பிரேஷனாக rajinikanth அவர்களுடைய சினிமாவுக்கும் சரி அவருடைய வாழ்க்கைக்கும் சரி சூப்பர் ஸ்டாரே சொல்லியிருக்காங்க, என்னுடைய வாழ்க்கைக்கும் சினிமா ரெண்டுக்குமே எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்கிற மாதிரி இவர் வந்து இருந்திருக்காரு. அப்படிங்கிறப்போ நிச்சயமாக இவர் மறைந்தாலும் இவருடைய புகழ் பேசப்பட்டு கொண்டே இருக்கும் இவருடைய சாதனைகளின் மூலமாக அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நிச்சயமாக இவருடைய ஆன்மா சாந்தி அடைய நம்மளும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை வந்து தெரிவிச்சுக்குவோம். நன்றி.